அன்புள்ளங்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? யூபிலி ஆண்டு 2025 சேலம் மறை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல யூபிலி அப்படிங்கிறது விவிலியத்தின் அடிப்படையில் என்ன ஆதாரம்? லேவியராகமம் 25ஆம் அதிகாரம், அதாங்க பேஸ். அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. 7ஆம் ஆண்டு என்பது ஓய்வு ஆண்டு அப்படிம்பாங்க. ஓய்வு ஆண்டில் நீங்கள் பயிரிடாதப்பா, நான் பார்த்துக்கிறேன். நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், எப்படி அது பயிரிடாமல் நான் எப்படி பொழைக்கிறது, எனக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது? இந்த கேள்வியே அதே அழகாக பைபிள்லேயும் இருக்குது. பாருங்க, 21வது வசனம், 6ஆம் ஆண்டு நிலம் 3 ஆண்டுக்குரிய விளைச்சலை கொடுக்குமாறு என் ஆசியை அனுப்புவேன். கடவுள் பாருங்க, எப்பேற்பட்ட ஆள், ப்ரீ பிளான் மாதிரி. 6 வருஷம் உழ, 6வது வருஷம் நீ விளைச்சல் போடுறது 7வது வருஷம் 8வது வருஷத்துக்கு சேர்த்து 3 வருஷத்துக்கு தேவையானது கிடைச்சிடும். எப்படி பாருங்க நம்மளை பராமரிக்கிறார் கடவுள். பா, இதாங்க யூபிலிக்கு ஒரு அடிப்படை. அப்போ வெறும் 7ஆம் ஆண்டே இப்படி, 7ஆம் ஆண்டுக்குரிய ஆசீர்வாதம் ஓய்வு ஆண்டுக்கே இப்படின்னா 7 7 49 வந்துடுது இல்லை, அது ஒரு முழுமையாயிடுதுல்ல. 7 7ன்னு அந்த 49 முடிஞ்ச உடனே 50வது ஆண்டை கடவுள் சொல்றாரு, யூபிலி ஆண்டாக அறிவியுங்கள், உலகத்துக்கே சொல்லுங்கள், அது ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டு. அது என்னது, எதனா ஸ்பெஷல்? அந்த வருஷம் மட்டும் ஸ்பெஷல் இருக்குங்க. 3 ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ரொம்ப வசனம் பாருங்க, 10வது வசனம், 50ஆம் ஆண்டை தூயதாக்கி நாட்டில் வாழ்வோருக்கெல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள். அடிமையாக இருக்கிறவனெல்லாம் தன்னுரிமை பெறுதல். எப்படி? இப்போ உதாரணத்துக்கு எங்கள் தாத்தா வந்து நிலம் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு நிலத்தை வித்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நிலத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அடிமையாக வாழ்வாங்க அந்த காலத்திலலாம். அப்படி 49 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. 50வது வருஷம் வந்துருச்சுன்னா என் தாத்தா இழந்த நிலம் திருப்பி அவருக்கே தரப்படும், ஃப்ரீயாக தரப்படும். எப்படி பாருங்க, போனஸ், தள்ளுபடி, கடன் தள்ளுபடி மாதிரி இது. இது கடனாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், அடிமைத்தனமாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி. ஜூபிலி இயர் வந்துருச்சுப்பா, 50வது ஆண்டு, ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டு, ஸ்பெஷல் கிரேஸ் தா உனக்கு அப்படின்னு நாம் எதை இழந்தோமோ அதை மீண்டும் பெறுகிறோம். அதனால தான் அது மீட்பின் ஆண்டு, புது வாழ்வின் ஆண்டு. அதாங்க யூபிலி. இதை தாங்க நம்ம கொண்டாடுறோம். இதில் 4 R சொல்கிறார் திருத்தந்தை. ரெஸ்ட், யூபிலி ஆண்டா ரெஸ்ட், நிலத்திற்கு ஓய்வு, மனுஷனுக்கு ஓய்வு, இயற்கைக்கு ஓய்வு. அப்படின்னா என்ன? கடவுளை சார்ந்திருத்தல். நான் உழைக்கலன்னா என் குடும்பம் நாசமாக போயிடுமே, இல்லை நான் இருக்கிறேன்பா. எப்படி பாருங்க, கடவுளை சார்ந்திருக்கிற மனசை உருவாக்குறது தான் அந்த ஓய்வு அப்படிங்கிறார். ஏன்னா நிலம் என்னுடையது, நீ என் புள்ள அப்படிங்கிறார். அடுத்தது ரெண்டாவது ஆறு வந்து ரிவ்யூ.
49 வருஷத்தை திரும்பி பார், 24 வருஷத்தை திரும்பி பார், எவ்வளோ உன்னை வழி நடத்திருக்கிறேன், அதை திரும்பி பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்கிறது நம்ம. அடுத்தது நம்மள்ட்ட இருந்த குறைகளை களைதல், இதுதான் ரிவ்யூங்கிறாங்க. யூபிலி ஆண்டு இந்த கல்யாணம் ஆனவங்க, சில்வர் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளி, சாமியாருங்க, சிஸ்டருங்க, இந்த ஜூப்ளி இயர் எதுக்கு? சும்மா ஒரு நாள் சாப்பாடை போட்டுட்டு ஓடுறதுக்கு இல்லை. உட்காந்து அந்த ஆண்டிலே பழைய ஆண்டுகளை நினைத்து பார்த்து கடவுள் எப்படி என்னை வழி நடத்தினார் ரிவ்யூ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. மூணாவது ரிஸ்டோர் அப்படின்னு என்ன? மீட்டெடுத்தல். எதையெல்லாம் இழந்தாயோ அதை மீட்டெடுத்தல். ஸ்டார்ட் ஃப்ரெஷ் அப்படிம்பாங்க. புதுசாக தொடங்குது, பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குதல். ஏய் பழசு எப்படியோ போயிட்டு போதியா அப்படின்னு புதுசாக ஆரம்பிக்கிறது, அதான் ரிஸ்டோருங்கிறது. நாலாவது ஆறு வந்து ரெக்கன்சைல். ஜூப்ளினாவே ரெக்கன்சைல் ஆயின்னும்பாங்க. நிலத்தை இழந்தவன் நிலத்தை பெற்றவன் இருவரும் இணைஞ்சிட்றாங்கல்ல. கடனை கொடுத்தவன் கடனை வாங்கினவன் இணைஞ்சிடறாங்க. அடிமையாக இருந்தவனும் முதலாளியும் சகோதரனாக மாறிடுறாங்க. ஒப்புரவாதல், கடவுளோடு ஒப்புரவு, மனிதர்களோடு ஒப்புரவு. இந்த 4 R ரொம்ப மனசில் வச்சுக்கணும். ரெஸ்ட், ரிவ்யூ, ரிஸ்டோர், ரெக்கன்சைல். இதுதான் திருத்தந்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விவிலியத்தின் அடிப்படையில் இந்த யூபிலி ஆண்டை பற்றி நம்ம ஜஸ்ட் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறோம். இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கற்றல் ஆண்டில் திருத்தந்தை என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய 4 கொள்கை திரட்டுக்கள். ரெண்டாம் வத்திக்கான் சங்கம் தான் நம்ம திருச்சபை வரலாற்றில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, நிறைய விஷயத்தை புரட்டி போட்டது. நம்ம மொழியிலேயே பூசை, தமிழ் மொழியிலேயே, அது மாதிரி எல்லா மொழிகள்லேயும். அடுத்தது பூசெல்லாம் அப்போ பீடத்தை பார்த்து மறந்ததெல்லாம் மக்களை பார்த்து நிறைய விஷயம். முக்கோண திருச்சபையாக இருந்தது ஹைரார்கி, இப்போ வட்ட திருச்சபை, எல்லாருமே சமம்பா. திருமுழுக்கு பெற்ற எல்லாருமே கடவுள் பார்வையில் சமம். அது குருக்கள், கன்னியர்கள், இறைமக்கள் எல்லாம் சேர்ந்தது தான் திரு அவை. இது மாதிரியான சிந்தனை கொடுத்துச்சுல. இந்த ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய 4 கொள்கை திரட்டுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நாளையும் நம்ம ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவனும் தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக திருப்பி படிங்க பாங்கிறார். நம்ம எங்கடா போய் படிக்கிறதுங்கிறீங்களா? பைபிளே படிக்க முடியல, அதை வேற படிக்கணுமா? கவலைப்படாதீங்க. எளிமையான விதத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு அந்த கொள்கை திரட்டினுடைய சின்ன சாராம்சம் 5 மினிட்ஸ் வீடியோ, இப்போ இந்த 5 மினிட்ஸ் வீடியோ மாதிரி அடுத்த வாரத்திலேருந்து நம்ம கேட்க போகிறோம். தயவுசெய்து நம்மளுடைய சேலம் மறை மாவட்டம், சேலம் டைசஸ் அப்படின்னு யூடியூப் சேனல் இருக்குது, அதுக்குள்ளே போங்க, எல்லா வீடியோஸும் இருக்குது, அப்பப்போ எடுத்து பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை இதை கொஞ்சம் உங்கள் குழுவாக, இளைஞர் குழு, அன்பிய குழு அல்லது பங்கில் இருக்கிற பக்த சபைகள் உட்காந்து இதை கேட்டு அதை பற்றி சிந்திங்க, அவங்களும் டிஸ்கஷன் பண்ணுங்கள். நிறையா உரையாடல்கள் தேவை. இந்த ஒரு முயற்சி எடுத்தால் இன்னும் கொஞ்சம் இந்த ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய கருத்துக்கள் இன்னுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்த இந்த யூபிலி ஆண்டு துணையாக இருக்கும். அனுதினமும் யூபிலி, நல்லவர்களுக்கு அனுதினமும் ஆண்டவர் அருள் தருகிறார் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த யூபிலி ஆண்டை அர்த்தமுள்ளதாக நம்ம சேலம் மறை மாவட்டத்தில் கொண்டாட முயற்சி செய்வோம். ஒவ்வொரு வாரமும் இந்த வீடியோக்களை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணம் செய்வோம். நன்றி.